Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மிராக்கிள் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு நடந்த ஒரு மிராக்கிள். அது வந்து கரோனா காலகட்டத்தில் நடந்த ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுடைய வாய்ஸ்லேயே நம்ம இந்த வீடியோவை கேட்கலாம், மிராக்கிளை கேட்கலாம். பட் அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வரும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ஒரு வாய்ஸ் நோட் எனக்கு அனுப்புனாங்க. அவங்க வந்து பாபாவுடைய தீவிரமான டிவோட்டி அண்டு டெய்லியுமே அவங்களுக்கு வந்து சத்சரிதம் படிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிட்ட ஒரு மிராக்கல் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரோனா காலகட்டத்தில் நம்ம எல்லாருக்குமே இருந்த ஒரு பெரிய பயம், கவலை அப்படிங்கன்னா என்னென்னா, நமக்கோ நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாருக்கோ எந்த ஒரு நோய் தொற்றும் வந்துடக்கூடாது, கரோனா வந்து பரவிடக்கூடாது, யாருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது உலகம் முழுக்க ஒவ்வொருத்தருக்கும் இருந்த ஒரு பயம்தான். அது ஒவ்வொருத்தருக்கும் இருந்த கவலை தான் இல்லைங்களா? அதே போல் சகோதரிக்கும் அதே ஒரு பயம் கலந்த ஒரு கவலை வருது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, பாபாவை முழுசாக நம்பி பிரார்த்தனை பண்ணி சச்சரத்தில் முதல் அத்தியாயத்தை அவங்க அடிக்கடி எடுத்து படிக்கிறாங்க. ஏன்னா முதல் அத்தியாயத்தில் தான் அந்த கோதுமை அரைக்கிற அந்த சம்பவம் வந்து இருக்கும். அதில் வந்து பாபா எப்படி ஒரு நோய், காலராங்கிற அந்த நோயை வந்து கோதுமை அரைச்சி அதை வந்து அழிச்சாரோ அது போல் நமக்கும் இது வராமல் பாபா வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி அவங்க வந்து அந்த சாப்டரை வந்து அவங்க திரும்ப திரும்ப படிக்கிறதா சொன்னாங்க. அப்படி அவங்க படித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குது. அந்த அற்புதம் என்ன? பாபா வந்து அவங்க வீடு தேடியே வர்றாரு. எப்படி வந்தார், என்ன பண்ணார், எப்படி காப்பாற்றினாரு அப்படிங்கிறத அவங்களுடைய குரல் வாயிலாகவே நீங்கள் இப்போ கேட்கலாம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பேர் சுதா. நான் அடிக்கடி வந்து பாபாவோட சத்சரிதம் படிப்பேன். கொரோனா ரொம்ப அதிகமாக இருந்தபோது எனக்கு ரொம்ப மனசில் கவலையாக இருக்கும். நம்ம குடும்பத்தில் யாருக்கும் கொரோனா பாதிப்பு வந்துடக்கூடாது. நான் ரொம்ப கவலைப்பட்டுகிட்டே இருந்தேன். அப்போ நான் என்ன பண்ணினேன்னா, பாபாவோட முதல் அத்தியாயத்தை நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். ஒரு 48 நாள் படித்தேன். எதுக்காகனா, நமக்கு கொரோனாவால் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அப்போ எப்படி பாபா ஷீரடியில் வந்து கோதுமை அரைச்சி அந்த மாவை எடுத்து ஊர் எல்லையில் போட்டு எப்படி மக்களை காப்பாற்றினாரோ அது மாதிரி என்னை காப்பாற்றணும் அப்படின்ற அந்த எண்ணத்தில் தான் நான் படித்தேன்.
அது மாதிரி படிச்சுன்னு இருக்கும்போது படிச்சுட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவங்க ஒரு 5-6 வீடு தள்ளி எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு வீட்டில் வந்து பஜனை நடக்கும். அந்த பஜனையில் நான் வந்து அடிக்கடி நான் கலந்துப்பேன். அந்த பஜனைக்கு வந்து ஒருத்தவங்க அடிக்கடி வருவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க கனவுல வந்து பாபா தோன்றி அவங்க வீட்டில் இருந்த ஒரு அவங்க பூஜை பண்ணி அவங்க நிறைய சிலை வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த சிலையில் ஒரு சிலையை காட்டி இதை எடுத்துன்னு போயிட்டு என் கணவரை வந்து அவங்க கனவுல காட்டி அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுங்க, அவர்கிட்ட இதை கொண்டு கொடுத்துருங்க இந்த சிலையை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவங்களுக்கு வந்து என்ன தெரியும், ஆனால் வந்து அவங்களுக்கு என் வீடு தெரியவே இல்லை. சரி அப்புறம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு என்ன பண்ணியிருக்காரு பாபா, நான் சொன்னதை வந்து என்ன கேட்கலன்னா அவருக்கு கோபம் வந்துடும்ல. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன நான் உங்கள்கிட்ட கொண்டு கொடு கொடுன்னு சொல்லியிருக்கேன், நீ கொடுக்கவே இல்லை, நான் என்ன இந்த சிலையில மட்டும்தான் இருக்கேன்னு நான் நினைக்கிறியா, நான் எல்லா இடத்துலையுமே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா அவங்ககிட்ட சொல்லியிருக்காரு. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி பாபாவே சொல்லிட்டார், இனிமேல் நம்ம வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அந்த பஜனை நடந்த வீட்டுக்கு போயிட்டு இங்கே ஒருத்தவங்க பஜனைக்கு வருவாங்கல்ல, அவங்கக்கிட்ட நான் இந்த பாபாவோட சிலையை கொடுக்கணும், ஏன்னா அவங்கக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு பாபா கடவுள் வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த இங்கே இருக்க எங்கள் தெருவை காட்டி இந்த தெருவில் தான் ஒரு அவங்க வீடு இருக்குது, ஒரு 2 வீடு தள்ளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் அவங்க எங்கள் தெருவில் வந்து பாபாவோட அந்த சிலையை வச்சு நிற்கிறாங்க. அதனால் அவங்களால வீடு கண்டுபிடிக்க முடியல. அந்த நேரம் நானும் என் கணவர் அங்கேருந்து வந்து பால்கனியில் நிற்கும்போது இவங்க வந்து சிலையை வச்சு நிற்கிறாங்க. உடனே என்னை பார்த்துட்டு வாங்கங்க, நான் இது மாதிரி உங்கள் வீட்டுக்கு தாங்க நான் வந்தேன், நான் கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்னங்க விஷயம் என்னங்க விஷயம், இல்லை நான் வந்து இந்த பஜனை நடந்துச்சுல்ல அவங்க வீட்டில் போய் இருக்கேன், நீங்கள் அந்த வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த வீட்டில் போய் வீட்டுக்கு போய் இருந்தோடனே அவங்க வந்துட்டு வந்தாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது, இல்லைங்க இது மாதிரி எனக்கு கனவுல வந்து பாபா வந்து இந்த சிலையை வந்து உங்கள் கணவரை காட்டி இவர்கிட்ட கொடுத்துடணும்னு சொல்லி சொன்னார், அதுக்காக தான் நான் அதை எடுத்துகிட்டு வந்தேன். நான் அப்புறம் கொடுக்க வேண்டாம்னு நான் நினச்சேன், சரி கொடுக்க வேண்டாம்னு நினைக்கல, அப்படியே எனக்கு கொடுக்கறதுக்கே மனசு இல்லை, அப்படியே கொஞ்ச நாள் தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். அப்போ பாபாவே வந்து நீ எனக்கு கொடுக்கணும், நீ ஏன் நான் இங்கே தான் இந்த சிலையில தான் இருக்கேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால தாங்க உடனே இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன், நீங்கள் வந்து இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஜனையில் அவங்க வச்சுட்டாங்க. அப்புறம் நான் அதை எடுத்துகிட்டு போனேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த கொரோனாக்குரிய எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் அந்த கொரோனா காலகட்டம் வந்து எங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லபடி போச்சு. இது வந்து இந்த பாபாவால் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்ததாக நான் முழுமையாக நம்புகிறேன். நான் அவரை வந்து பாபாவை வந்து நான் வேண்டி நான் இந்த மாதிரி என்னை காப்பாற்றணும், பாபா வந்து நானே உன் வீட்டுக்கு வந்து உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி அந்த சிலை வடிவத்தில் வந்து என்னை காப்பாற்றியதான் நான் கருதுகிறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பாபா தான் அவங்க வீடு தேடி வந்த பாபா. அதுவும் இன்னொருத்தர்கிட்ட அதை சொல்லி கனவுல போய் சொல்லி என்னை கூட்டிகிட்டு போ, என்னை அங்கே கொண்டு போய் குடு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்க செய்யலை அப்படிங்கிறதுக்காக கோவப்பட்டு நான் என்ன இந்த சிலையில் தான் இருக்கேனா, எல்லா பக்கமும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லி உணர்த்தி கொண்டு வந்து கொடுக்க வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாபா வந்து அவங்களுக்கு ஒரு தெம்பையும் கொடுக்குறாரு. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் தைரியமும் வருது. அண்ட் நோயிலிருந்து அந்த மொத்த குடும்பத்தையும் அவர் வந்து காப்பாற்றுறாரு. கரோனாவில் எத்தனையோ பேர்த்த நம்ம வந்து பலி கொடுத்துருக்கோம். நம்ம சொந்தங்கள், நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு உலகம் முழுக்க எத்தனையோ பேர் பலியானாலும் எத்தனையோ பேர் காப்பாற்றப்படவும் செய்திருக்கிறார்கள். அந்த மாதிரி காப்பாற்றப்பட்ட எத்தனையோ பேரில் நாமளும் ஒருத்தர் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். ஏன்னா நம்ம தினம் தினம் நன்றி சொல்லணும். எத்தனையோ பேர் நம்ம கண்ணு முன்னாடி மரித்து போனதை நம்ம பார்த்தோம். அதை பார்த்து எத்தனையோ பேர் நம்ம பயந்து போயிருக்கோம். ஆனால் அத்தனை தீவிரமான ஒரு நோய்க்கு நடுவில் இன்றைக்கி நாம் உயிரோட அதுலேருந்து தப்பிச்சு மீண்டு வெளியே வந்து இன்றைக்கி நாம் வந்து இருக்கோம் அப்படின்னா அது கடவுளுடைய அருளால் தான், கிருபையால் தாங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. அண்ட் பாபா வாழும்போது காலரா அப்படிங்கிற ஒரு நோய் வந்து எப்படி ஒரு உயிர்கொல்லி நோயாக இருந்ததோ அதுபோல் 100 வருஷம் கழித்து அந்த காலரா தான் கரோனாவாக உருவெடுத்து வந்திருக்கு அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அப்போது எப்படி அவர் வந்து கோதுமை அரைத்து அதை அழிச்சாரோ அதுபோல் இப்பையும் அவர் வந்து எத்தனையோ அற்புதங்களை செஞ்சு ஒவ்வொரு வீட்லேயும் அவர் ஸ்ப்ளிட் ஆகி அமர்ந்து இருந்து தான் இன்றைக்கும் அவர் அந்த நோயை அழிச்சிருக்காரு அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ சகோதரியோடைய மிராக்கல் வந்து கேட்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் இது போல் பாபா எல்லாருக்குமே செய்கிறாரு. அவருக்கு எந்த பாரபட்சமும் கிடையாது. எல்லார் வீட்லேயும் அவர் வந்து உட்கார்ந்துருக்காரு. வர்றவரை வரவேற்று உபசரித்து நம் வீட்டில் ஒருவராக நாம் நினைத்து அவருக்கு அனுதினமும் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டை அவருக்கு வச்சு பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி சச்சரிதம் படிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பூஜைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். மறக்காமல் சச்சரிதம் படிங்க. சச்சரிதம் படிக்கிறத பழக்கப்படுத்திக்கோங்க. சச்சரிதம் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அஸ்திரம் எதுவுமே இல்லை. அதை சரிவர பயன்படுத்தினால் ஆபத்திலிருந்து கண்டிப்பாக நம்மளை பாபா காப்பாற்றுவார் அப்படின்னு நான் எத்தனையோ வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் டைம் இருக்கும்போது ஒவ்வொன்றா எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். படிக்காதவங்க இன்றைக்கே எடுத்து வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கையில் பாபா எப்படி என்ட்ரி கொடுத்தாரு அப்படிங்கிறதையும் அனுபவமாக என்கிட்ட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். ஸோ வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.